செஞ்ச குற்றத்துக்கு ஒரு தண்டனை கிடைச்சா அதை யாராலும் மறுத்து பேச முடியாது. ஆனா அதுவே செய்யாத குற்றத்துக்கு தண்டனை கொடுக்கும் போதும், இந்த குற்றத்தை ஒத்துக்கோன்னு கட்டாயப்படுத்தும் போதும் கண்டிப்பா அது ஒரு நாள் Backfire ஆகும். சந்தன மரம் வெட்டியதாக இரண்டு இளைஞர்கள் மீது போலீசார் பொய் கேஸ் போட்டது உண்மையா? கோவை மாநகர காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் அது. தங்களுடைய கணவர்கள் மீது காவல்துறையினர் பொய் கேஸ் போடுவதாக குற்றம் சாட்டி இரண்டு இல்லத்தரசிகளும் அவர்களது உறவினர்களும் குடும்பத்தோடு எஸ்பியிடம் மனு கொடுப்பதற்காக வந்திருந்தனர். தன்னுடைய கணவரை விசாரணையின் போது தலைகீழ் கட்டி வைத்து அடித்ததாகவும் துப்பாக்கியால் சுட்டு விடுவதாக மிரட்டியதாகவும் அந்த பெண் கண்ணீர் மல்க தெரிவித்த கருத்துக்கள் ஒவ்வொன்றும் பகீர் கிளப்பியது. என்ன நடந்தது என்கிற முழு குற்ற பின்னணியையும் அறிய நம்முடைய செய்தியாளர் கார்த்தியை புலன் விசாரணையில் களமிறக்கினோம். கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அமர்ந்திருக்கும் இந்த நபர்கள்தான் காவல்துறையினரால் அழைத்துச் செல்லப்பட்டு கிடுக்கிப்பிடி விசாரணைக்கு உள்ளானவர்கள். இவர்களின் பெயர் விஜயன் மற்றும் ரங்கநாதன். இருவரும் கோவை தீத்திப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர்கள். மரம் வெட்டுவதும் கால்நடைகளை வளர்ப்பதும் தான் இவர்களின் முழு நேர தொழில். ஆனால் கடந்த 2023ஆம் ஆண்டு சந்தன மரம் வெட்டிய குற்றத்திற்காக விஜயனும் அவரின் சித்தப்பா முறை உறவினரான ரங்கநாதனும் கைதாகியிருக்கிறார்கள். இது தொடர்பான விசாரணை நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது.
1.5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சுங்க சார். அதெல்லாம் ஒரு மெயின் கேஸு, 4 ஃபுட்டப் கேஸு, அதெல்லாம் முடிச்சு இப்போ 1.5 வருஷமா கான்ட்ராக்ட் எடுத்து விறகு வெட்டிட்டு இருக்காரு. அந்த விறகு வெட்டுற வேலை இல்லைன்னா ஆடு இருக்குங்க சார், குடியாடு, செம்பரி ஆடு இருக்கு. அந்த ஆடு தான் மேய்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஆட்டுக்கிட்ட வேலை இல்லைன்னா ஆட்டுக்கிட்ட போயிடுவாங்க சார்.
இந்த சூழலில்தான் சென்ற திங்கட்கிழமை இரவு விஜயன் வீட்டிற்கு மஃப்டியில் வந்த இரண்டு போலீசார் அவரிடம் என்ன ஏது என்கிற எந்த தகவலையும் சொல்லாமல் விசாரணைக்காக குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்றிருக்கிறார்கள்.
விஜயன் வந்து வீட்டில் இருக்கும்போது ரெண்டு காவல்துறையினர் வந்து மப்டியில வந்து கொஞ்சம் வா, நான் உங்ககிட்ட விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க குடும்பத்தாருங்களா, சார் நீங்க யாரு, என்ன விசாரிக்க போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு எதுவும் தகவல் எதுவும் சொல்லலைங்க சார் ப்ராப்பரா. விஜயனை மட்டும் ஜீப்ல ஏத்திட்டு நான் கொஞ்சம் உங்ககிட்ட விசாரிக்கணும்னு சொல்லி கூட்டு போய் ஜீப்ல ஏத்தணும்னு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
விஜயனை போலீஸ் அழைத்துச் சென்றதும் பதறிப்போன அவரின் மனைவி கணவரை எந்த காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றார்கள் என்பதை கண்டறிய அன்று இரவு முழுவதும் குழந்தைகளோடு பல ஸ்டேஷன்களுக்கு கண்ணீரோடு ஓடியிருக்கிறார்.
வீட்டுக்கார கூப்பிட்டு போய் அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. அடிச்சுட்டு கைங்காலெல்லாம் ஒரு அடி. நாங்கள் எல்லா ஸ்டேஷனும் தேடுறோம், எந்த ஸ்டேஷனுமே இல்லை.
இதற்கிடையே காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்ட விஜயனிடம் போலீசாரின் கிடுக்கிப்பிடி விசாரணை தொடங்கியிருக்கிறது. வடவள்ளி அருகே உள்ள தனியார் பள்ளியிலிருந்த சந்தன மரத்தை யாரோ மர்ம நபர் வெட்டிச் சென்றதாகவும் அது நீதான் என விஜயன் மீது போலீஸ் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஸ்டேஷன் போனாங்க சார். ஸ்டேஷன் போனதுமே இன்ஸ்பெக்டர்கிட்ட கொண்டு போய் உட்கார வச்சாங்க சார். என்னை கீழே உட்கார வச்சதுமே இன்ஸ்பெக்டர் வந்துட்டு எங்கடா எங்கடா எங்கே வச்சிருக்கேன் எங்கே வச்சிருக்கேன்னு தான் கேட்டாங்க. நான் இன்னி வரைக்கும் என்னது காணாம போச்சுங்கிறத எங்ககிட்ட சொல்ல கிடையாதுங்க. எங்கே வச்சிருக்கேன் எங்கே வச்சிருக்கேன்னு கேட்டாங்க சார். நான் எனக்கு தெரியாது தெரியாதுன்னு சொன்னதுனால மேலே மாடி கூப்பிட்டு போய் கட்டி வச்சு என்னைய பைப்பில் அடித்தாங்க சார். இந்த காலில் 2 பேர், இந்த காலில் 2 பேர், கையை 2 பேர் பிடிச்சிட்டாங்க சார். பைப்லேயே தான் என்னை கட்டி வச்சு அடித்தாங்க சார்.
ஆரம்பத்திலிருந்தே தனக்கும் ஸ்கூலில் சந்தன மரம் வெட்டப்பட்ட சம்பவத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என விஜயன் மறுத்திருக்கிறார். இதையடுத்து விஜயனிடம் அவருடைய சித்தப்பா ரங்கநாதன் எங்கே பதுங்கி இருக்கிறார் என விசாரித்திருக்கிறார்கள்.
ரங்கநாதன் அப்படின்றவனை வந்து அவன் எங்க இருக்கான்னு சொல்லு, அவனை சொல்லிட்டேன்னா நான் உன்னை இறக்கி விட்டுருவேன், நான் உன்னை விட்டுருவேன், நீ ரங்கநாதனை வந்து சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் சார் எதுக்கு என்னை கூட்டு போறீங்க, ஃபர்ஸ்ட் எதுக்காக என்னை விசாரிக்க போறீங்க, என்னன்னு எனக்கு காரணத்தை சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு நீ எதுவும் பேசக்கூடாது, நான் கேட்கறதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லு, எனக்கு நீ ரங்கநாதனை மட்டும் அடையாளம் காட்டு, எங்க இருக்கான்னு சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
விஜயன் ரங்கநாதன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் இடத்தை சொல்லவும் அவரையும் குண்டுக்கட்டாக தூக்கி வந்த போலீசார் இருவருக்கும் உள்காயம் ஏற்படும் வகையில் பலமாக தாக்கியதாக சொல்கிறார்கள்.
கயிறுல கட்டி தலையெல்லாம் தொங்க விட்டு அடியேன்னு அடிச்சிருக்காங்க. ரெண்டு ரெண்டு கால் மேல ரெண்டு பேர், கையை ரெண்டு பேர் பிடிச்சிட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. அப்படி எங்க வீட்டுக்காரந்து நான் இருக்க மாட்டேன், என்னை இப்படியே பண்ணாங்கன்னா மருந்து குடிச்சு நான் இறந்துருவேன் அப்படின்னு சொல்றாங்க.
மனசு நிம்மதியாவே இருக்க முடியறதில்ல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க எந்த நேரத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. சொல்லிட்டாங்க, அவங்க உள்ள இருந்து வெளியே வந்தாலும் நான் அவங்களுக்கு காவலா இருக்க வேண்டியதா இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு அவங்களுக்கு. நீங்க தான் ஒரு பாதுகாப்பு தரணும்.
ஒரு கட்டத்தில் குற்றத்தை ஒப்புக்கொள்ளாவிட்டால் என்கவுண்டர் செய்ய போவதாகவும் போலீஸ் மிரட்டியதாக பகீர் கிளப்பியுள்ளனர்.
உண்மை சொல்லேன்னா உன்னை துப்பாக்கியில் சுட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினாங்க சார். அப்புறம் சித்தப்பாவை கேட்டு அடித்தாங்க சார். அடி தாங்க முடியாமல் எங்கள் சித்தப்பா இருக்கிற இடத்த நான் கூப்பிட்டு போனேங்க சார். இவர் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாருங்க சார். ஆடு மேய்க்க ரோட்லேயே நடு ரோட்லேயே ஆட்டோ விட்டு போட்டு இவர் அடித்து சாத்தாரன்னு இழுத்து வேனுக்குள்ளே வண்டிக்குள்ளே ஏற்றிட்டாங்க சார்.
இதனிடையே கணவர் தற்போது எந்த காவல் நிலையத்தில் இருக்கிறார் என்றே தெரியவில்லை என்றும் அவர் உயிரோடு இருக்கிறாரா என்றே பயமாக இருப்பதாகவும் விஜயனின் மனைவியும் ரங்கநாதனின் சகோதரியும் அட்வொகேட் கார்த்திகை செல்வியை தொடர்பு கொண்டுள்ளனர்.
உங்களோட ஃபேமிலி மெம்பர் வந்து நம்மளுடைய கணவர்கள் எங்க போனாங்க, யார் அழைச்சிட்டு போனாங்கன்னு எதுன்னு தெரியாம ஒவ்வொரு ஸ்டேஷன் ஸ்டேஷனா போய் பேரூர் போலீஸ் ஸ்டேஷனு, சுந்தராபுரம், போத்தனூர்னு சொல்லி ஒவ்வொரு ஸ்டேஷன் போய் என்னுடைய கணவர் இங்க வந்தாங்களா, நீங்க விசாரிக்க அழைச்சிட்டு வந்தீங்களான்னு போய் கேட்டிருக்காங்க. இல்ல இல்லைன்னு சொன்னதுனால நேற்று சாயங்காலம் ஒரு 3 மணிக்கு என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து என்னை வந்து சந்திச்சு என்கிட்ட சொல்றாங்க இந்த மாதிரி ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு.
மறுநாள் வடவள்ளி காவல் நிலையத்திலிருந்து விஜயனின் மனைவிக்கு போன் கால் சென்றுள்ளது. இருவர் மீதும் பிணையில் வெளியே வர முடியாதபடி செக்ஷன் 305 கீழ் கேஸ் போட்டுள்ளதாக கூறியிருக்கிறார்கள்.
ஸ்கூல்ல வந்து சந்தன மரத்தை வந்து வெட்டிட்டாங்க, அது இவங்க தான் வெட்டினாங்க, என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. கேமரா ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்கான்னு சொன்னா என்கிட்ட இருக்கு, ஆனா ஃபேஸ் வந்து சரியா தெரியல, சஸ்பெக்ட் அடிப்படையில தான் உங்களை நாங்கள் வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்கோம், நீங்க எதனாலும் கோர்ட்ல பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே நாங்கள் கோர்ட்ல பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ரிமாண்ட் ரிப்போர்ட் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க சார். ஃபர்தராக எல்லாமே அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே சைன்லாம் வாங்கிட்டாங்க, விட்டுட்டாங்க. நாங்களும் கிளம்பியாச்சு. நேற்று நைட்டு 9 மணிக்கு இந்த விஷயம்லாம் நடக்குது.
ஆனால் அன்று மாலையே விஜயனையும் ரங்கநாதனையும் போலீஸ் விடுவித்திருப்பது அட்வொகேட் கார்த்திகை செல்விக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி ஒரு 10 நிமிஷத்துல திரும்பி ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வருது, வந்து உங்களுடைய கணவரெல்லாம் நீங்கள் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டேஷன் போய் இது 305 நான் பெயிலபிள், நீங்கள் எப்படி ஸ்டேஷனில் விடுறீங்க, இது எங்களுக்கு எதுவுமே புரியலை அப்படின்னு சொன்னோம்னா காலையில் 10 மணிக்கு பேசிக்கலாம், எதுனாலும் நீங்கள் காலைல 10 மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கிடையில அவங்களோட வண்டியவும் சீஸ் பண்ணிட்டாங்க, ஃபோனு, அவங்க கையில் வச்சிருந்த பணம் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க.
மேற்கொண்டு நடந்த விசாரணையில் காவல்துறையினர் விஜயனையும் ரங்கநாதனையும் ரிமாண்ட் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதாகவும், ஆனால் அவர்கள்தான் குற்றவாளிகள் என்பதற்கு போதுமான ஆதாரங்கள் இல்லாத காரணத்தால் நீதிபதிகள் போலீசாருக்கு குட்டு வைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆம், நீதிபதிகள் முன் குற்றத்தை ஒப்புக்கொள்ள வேண்டுமென போலீசார் கட்டாயப்படுத்தியுள்ளனர். ஆனால் உயிரே போனாலும் செய்யாத குற்றத்தை ஒத்துக்கொள்ள மாட்டேன் என இருவரும் பிடிவாதமாக இருந்துள்ளனர்.
இந்த மாதிரி படிப்பறிவு இல்லாதவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்கள பார்த்து குறி வச்சு அவங்கள வந்து இல்லாத சித்தரிக்கப்பட்ட ஒரு சில வழக்குகளுக்கு, நிலுவையில் இருக்கிற சில வழக்குகளுக்கு இவங்களை வந்து ஒத்துக்கிற சொல்லி கேஸ் எல்லாம் போடுறதுக்காக அவங்களோட நோக்கமே இதுதாங்க சார்.
விசாரணை முடிந்து விஜயனும் ரங்கநாதனும் வெளியே வந்த போதும் அவர்களின் மன நிம்மதி மொத்தமாக பறிபோயிருக்கிறது. எந்நேரமும் போலீஸ் தங்கள் கணவர் மீது பொய்க்கேஸ் போடக்கூடும் என்பதால் அவருடைய குடும்பத்தினரும் தினம் தினம் பயத்துடனே வாழ்வதாக தெரிவித்திருக்கிறார்கள்.
நைட்ல வந்து பொம்பளையில ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க சார். ரொம்ப பயமுத்துறாங்க. அவங்க கடைக்கல என்ன உங்களை தூக்கிட்டு போயிருவா அப்படின்னு சொல்லி எல்லாம் பயமுத்துறாங்க.
எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும். எங்களுக்கு நிம்மதியாக சுற்ற முடிய மாட்டேங்குதுங்க. எப்போ பார்த்தாலும் பயமாக இருக்குது. எந்த இதில் வர்றாங்க, எப்படி பிடிக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. முதல்ல இந்த பயப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. எங்களால் நிம்மதியாக இருக்க முடிய மாட்டேங்குது. இப்படியே தொல்லை பண்ணாங்க நாங்கள் ஏதோ ஒன்று பண்ணிக்குவோம். அதுதான் இப்போ சொல்கிறேங்க. நீங்களே உங்களை காப்பாற்றணுங்க.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.